கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மரணத்தின் கூரான அந்த பாவத்தை தன்னுடைய உடலிலே சுமந்து தீர்த்து மரணத்தையும் அவர் ஜெயித்து விட்டார். ஹல்லேலூயா. பாவத்தை ஜெயித்ததோடு மாத்திரமல்லாமல் காலமெல்லாம் மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனின் மூலமாக மரணத்தையும் அவர் ஜெயித்து விட்டார். இத்தகைய பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்து தந்திருக்கும் பொழுது ஏன் நாம் இன்னும் ஆளுகைக்குள், ஏன் நமக்குள் இன்னும் அந்த ஒரு தைரியம் வரவில்லை? நம் சிந்தையிலே அன்று எனக்கு போட்ட ஒரே ஒரு வெளிச்சம் இதுதான். அப்பா, எல்லாவற்றையும் நான் ஜெயித்து முடித்து விட்டேன். வசனம் சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தாலும் இன்னமும் நாம் சகலத்தையும் ஜெயிக்க முடியவில்லை. பாவத்தை ஜெயிக்க முடியவில்லை, மாம்சத்தை ஜெயிக்க முடியவில்லை, இந்த உலகத்தை ஜெயிக்க முடியவில்லை. அது மாத்திரமல்ல, வசனத்தின்படி மரணத்தின் மேலே நமக்கு ஆளுகை கொடுத்து விட்டார். அவருடைய மரணம் இப்பேற்பட்ட வெற்றிகளை கொடுத்திருக்கும் பொழுது நாம் இன்னமும் ஏன் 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 நமக்குள்ளே தோல்விகளை கண்டு கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்த்தால் ஒரே ஒரு விஷயம்தான். நம்முடைய இருதயமே என்ன ஆகிவிட்டது அப்படின்னா, என்னால் பாவத்தை ஜெயிக்க முடியாது, என்னால் என் மாம்சத்தை மேற்கொள்ள முடியாது, எனக்குள்ள இருக்கிற மரண பயத்தை என்னால் மேற்கொள்ள முடியாது, என்னதான் இருந்தாலும் சாத்தான் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளு தானே நம்மளை விட அப்படின்னு சொல்லி சத்துரு நம்முடைய சிந்தையிலே காலம் காலமாக போட்டிருக்கிற அந்த அடிமைத்தனத்தின் ஆவிதான் நம்மை ஜெயிக்க, நாம் ஜெயிக்க தகுதியற்றவர்கள், சகலத்தையும் மேற்கொள்ள நமக்கு ஆளுகை தரப்படவில்லை என்ற ஒரு சிந்தை நமக்குள்ளே உள்ளத்தின் ஆழத்துல இருக்கிறதுனால தான் இன்னமும் நாம் சத்துருக்கு முன்பாக தலை குனிந்தே காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆவியை நமக்கு தரவே இல்லை. அடிமைத்தனத்தின் ஆவியை அல்ல, சகலத்தையும் ஜெயிக்கிற ஆவியை. அது மாத்திரமல்ல, சிலுவையிலே சகலத்தையும் செய்து முடித்து வெற்றி சிறந்தார் என்று சொல்லப்படுகிற அந்த நல்ல பெரிய அந்த தைரியமுள்ள பலமுள்ள தெளிந்த ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்துவது இல்லை. அப்படியே நாம் பயன்படுத்தினாலும் அங்கே என்ன செய்கிறோம்? நம்முடைய சொந்த முயற்சியிலே சொந்த பலனிலே முயற்சி செய்து ஆண்டவர் இவ்வளோ கிரயம் கொடுத்து ஈஸியா ஏவாள் ஒரு பைட் ஒரு கடியில விற்று போட்ட அந்த ஆளுகையை, அது சின்ன காரியம்தான், ஆனால் அவர் அதுக்காக கொடுத்த கிரயம் பெருசு. சிலுவையிலே ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார். அவர் அங்கே பட்ட அடிகள், அவமானம், பாடுகள், நிந்தை, ஒவ்வொரு காரியமும் அவர் தாடியை பிடிச்சு இழுத்தாங்களாம். ஒவ்வொரு காரியமும் பெருசு. ஒரு சின்ன கீழ்ப்படியாமை ஒரு மிகப்பெரிய விளைவை, அவ்வளோ பெரிய கிரயத்தை தேவன் மனிதனுக்காக கொடுத்து மீண்டும் ஆளுகையில் நிறுத்தி இருக்கும் பொழுது அவர் வெற்றி சிறந்தது போல நானும் வெற்றி பெறுவேன், வெற்றி சிறக்க பண்ணுவேன் என்று சொல்லி, அப்படி மாத்திரம் அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை, பலமுள்ள தைரியத்தின் ஆவியை நமக்குள்ளே தந்திருக்கும் பொழுது அந்த ஆவியானவரின் துணை கொண்டு நாம் எந்த விஷயத்தையும் டீல் பண்ணாததுனால தான் இன்றளவும் நாம் தோல்வி முகமாகவே காணப்படுகிறோம். பாடினோம் அழகாக, நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை என்று சொல்லி ஜெபரைக்குள்ள உட்காந்து பாடிடுறோம். வீட்டுக்குள்ள போய் நம்மளால பாட முடியவில்லை. ஏனெனில் நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி வைத்து, அது மாத்திரமல்ல அவருடைய ஆவியையே நமக்குள்ளே வைத்து சத்துருக்கு முன்பாக நம்மை நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது நாம் திரும்பவும் பயப்பட வேண்டியதில்லை. அவருடைய மரணம் நமக்கு தைரியமுள்ள ஆவியை, ஒரு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறது என்று நாம் விசுவாசித்து மீண்டும் நாம் சத்துருக்கு முன்பாக, பாவத்திற்கு முன்பாக, மாம்சத்திற்கு முன்பாக, உலகத்திற்கு முன்பாக நிற்கும் பொழுது நான் தைரியமாய் இவற்றை மேற்கொள்வேன், எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் சகலத்தையும் செய்து முடிப்பார் என்ற சிந்தையோடு நாம் நிற்கும் பொழுது அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி.